அக்கா, இத பாத்தியா? எங்க காலேஜ் ரன்னிங் ரேஸ்ல எல்லாத்துலயும் நான் தான் ஃபர்ஸ்ட். இந்த பார்.
நான் காலையிலே படிச்சுட்டேன். நீ சோம்பேறி, இவ்வளவு லேட்டா படிக்கிற.
சோம்பேறியா இருந்தா எப்படி எல்லாம் வின் பண்ண முடியுமா?
ஆ, மறந்துட்டேன். உங்க மாமா நேத்து துபாயில இருந்து லெட்டர் போட்டிருக்காரு.
மாமா வர்றதா எழுதிருக்காரு?
ஆமா, இன்னும் மூணு மாசத்துல வந்து என்ன அழைச்சிக்கிட்டு போறதா எழுதிருக்காரு.
அப்புறம் என்ன, சந்தோஷம் தான். ஆ, எனக்கு காலேஜ் டைம் ஆச்சு, நான் வரேன்.
ஆ சரி.
சாயங்காலம் பேசிக்கலாம்.
மகேஷ் இல்ல, நம்ம மகேஷ் ஸ்போர்ட்ஸ்ல முதலாவது வந்திருக்கு.
ம், உங்க மகேஷ் ஸ்போர்ட்ஸ்ல ஜெயிச்சதுக்கு என்ன காரணம் தெரியுமா? எங்க கம்பெனி சோப்பு போட்டு குளிச்சதுனாலதான்.
அப்படியா?
சோ உங்க மேனி எழிலுக்கு எங்க கம்பெனி சோப்பு தான் காரணம்.
எங்க தெரியாம தான் கேக்குறேன், அவங்க உடம்பு இளைக்கிறதுக்கு உங்க கம்பெனில ஏதாவது சோப்பு கிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்களோ?
அதை கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் ரஷ்யாவில இருந்து அமெரிக்காவில இருந்தும் விஞ்ஞானிகள் சந்திர மண்டலத்துக்கும் பூமிக்கும் போய்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
ஐயோ, அப்ப ரொம்ப நாளாகும் போல இருக்கு.
கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க.
ஏதோ சீக்கிரம் கண்டுபிடிச்சா சரி. அதே பஸ் கரெக்ட் டைமுக்கு வந்துருச்சு.
பஸ் வந்த ம்
இங்க இருக்க மாட்டான்.
ஆ ஸ்டாப் ஸ்டாப்.
வாங்க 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 வாங்க.
அட நிறுத்துங்க. ம்,
சீக்கிரம் இறங்கு.
ஆ ஏறுங்க.
அடடே, இப்படி வாங்கம்மா, முன்னால சீட் இருக்குது, இப்படி வாங்க.
ஆ முன்னால ஏறணுமா பின்னால வாங்க.
அட என்ன அது, அங்க போனா இங்க வாங்குறீங்க, இங்க போனா அங்க வாங்குறீங்க.
அவன் கிடக்குறான், இப்படி வாங்கம்மா, வழக்கமான சீட் இருக்குது. வாங்க வாங்க. காலர்ரா எந்திரி, நீ வந்து இப்படி உட்காருமா. எல்லாம் லூசு, அங்க என்னடா கிழிக்கிற? டிக்கெட்டா பாடுறான்னா ஜாக்கெட்டியா பாக்குற?
யார பார்த்து லூசுங்க? இவர் பெரிய டைட் இவரு. ஐயா டபுள் விசில் கொடுத்த உடனே நீ ஓட்ட வேண்டியதான் ஐயா. இன்னும் ரிவர்ஸ் கண்ணாடிய பாத்துக்கிடுங்க, என்ன அர்த்தம்?
ஏல, நான் நினைச்சேன்னா இந்த அம்மாவையே கண்டக்டர் ஆக்கி விடுவேன் தெரியுமா?
ஸ்டேரிங் பிடிச்சு ஓட்டியான்னா இனிமே மாவு ருபுற மாதிரி இருப்பீங்க. யோ பல்பாரு எங்க காணோம்? எப்ப பாரு குழந்தை பசி மாதிரி பூ பூ பூங்க. நீ எங்க போகணும்?
எல்லாம் புண்ணாக்கு சோறு தானே துண்ற, சொன்னல எந்திரா.
அம்மாவுக்கெல்லாம் ஃப்ரெண்ட் சீட்டா?
நக்கலா ஒரே உத உருண்டுகிட்டு கடைசி சீட்டுக்கு போயிடுவேன். நீ வந்து இப்படி உட்காருமா.
Thank you.
உனக்கெல்லாம் எந்த மூதேவிடா டிக்கெட் கொடுக்கறான்? சாவுக்கு ராக்கிங்களா?
சிச்சு குட்டி. யோ, மூட்டையெல்லாம் உள்ளே ஏத்தாதே.
உனக்கு இடம் இல்ல, பின்னால லாரி வருது பாரு.
நாயர், ரெண்டு கப் டீ.
எடா யாருக்கு சாய் கொடுக்க?
நாயர்,
எடா
நீ தப்பா நினைக்கலனா நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நீ தப்பா நினைக்கலாம், நான் ஒண்ணு சொல்றேன்.
சொல்றா.
யூனியன் எலெக்ஷன்ல வேற நிக்கணும்னு சொல்ற, கொஞ்சம் செய்ய மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும். இல்லன்னா எலெக்ஷன்ல உன்னை எதிர்த்து நிக்கிறானே அவனுக்கு
எவனுக்குடா தில் இருக்கு? யாரா அவன்?
டேய் மகேஷ், டேய் கங்க்ராச்சுலேஷன்.
Thank you.
டேய், நீ இந்த ஓட்ட பந்தயத்துல மட்டுமல்லடா, நம்ம காலேஜ் எலெக்ஷன் நின்னா கூட டெஃபினட்டா நீ தான் ஜெயிப்ப.
டேய்
நாயர், ரெண்டு டீ குடு.
டேய், அந்த வம்பே எனக்கு வேணாடா.
டேய், நீ மட்டும் நிக்கிறன்னு சொல்லு, ஜெயிச்ச மாதிரி தான்டா.
மிச்ச சில்லறைய அப்புறம் கொடுத்துருவல, வா போலாம்.
டேய், என்னுடைய லைஃப் ஆம்பிஷனே ஆல் இந்தியால பெரிய ரன்னர் ஆகணும் தான்.
ம் ஆ
அதுக்காக நான் எவ்வளவு சின்சியரா பிராக்டிஸ் பண்ணிட்டு ஒவ்வொன்றையும் ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த பார்ப்பா, இந்த எலெக்ஷன்லாம் எனக்கு வேண்டாம். வேணும்னா நீங்க யாராவது நில்லுங்க, நான் ஃபுல் சப்போர்ட் பண்றேன்.
என்ன வாத்தியார பெக்கு பண்ணிக்கிற? நீ நில்லுமா, நாங்க பாத்துக்கிறோம்.
வேணாம்டா டேய், சொன்ன கேளுங்கடா.
மகேஷ் செலக்ஷன் நிக்கிறான்பா.
எனக்கு அந்த வம்பே வேணாம்டா.
சும்மாறா, நான் பாத்துக்கிறேன்.
என்ன விட அழகா இருக்காளே.
I am Prema from Bombay. இந்த காலேஜ்ல புதுசா ஜாயின் பண்ண வந்திருக்கேன்.
ம், என் பேர் வஞ்சிக்கொடி.
You are so smart.
என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க?
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னேன்.
ஆ, இந்த காலேஜ்லயே நான் தாங்க அழகி. இவங்க எல்லாருக்கும் பொறாம.
ஆ
என்ன யாருமே அழகின்னு சொல்ல மாட்டாங்கங்க. நீங்க மட்டும்தான் கரெக்டா உண்மையை சொன்னீங்க. சோ அதனால உன்கிட்ட நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க போறேன். ஏன் நீ கூட கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ B A first year class எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
பிஏ ஃபர்ஸ்ட் இயரா? என் கிளாஸ் தான்.
ம்,
இப்போ நீ என் வகுப்புல தான் உட்கார போற. அதுவும் என் பெஞ்சில தான் உட்கார போற.
உன் பெஞ்சில எனக்கு இடம் இருக்குமா?
பாத்தியா, இப்பதானே நான் அழகா இருக்கேன்னு சொன்னேன்.
சும்மா ஒரு தமாஷுக்கு சொன்னேன். Don't take serious. You are so sweet.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு புது பாடம் ஆரம்பிக்க போறேன். என்னம்மா வஞ்சிக்கொடி, ஏன் இவ்வளவு லேட்டு?
மேடம், பிரேமா காலேஜுக்கு புதுசா வந்திருக்கு, அதான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
பேர் என்ன?
I am Prema.
பேரு நல்லா இருக்கு, ஆனா முதல் நாளே காலேஜுக்கு லேட்டா வர்றியே. ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு சில பிரின்சிபல்ஸ் இருக்குல்ல. பாடம் கத்துக்கிறதுக்கு முன்னாடி first you have to study the principles. Okay, get in. இப்போ அட்டண்டன்ஸ் எடுத்துக்கலாம். கொஞ்சம் பேனா கொடுமா. Rekha. Yes madam. Surya. Yes madam. Bama. Yes madam. Vijay. Yes madam. Vanjikodi. Yes madam. Now let us go to the lesson please. ஆடவர் கண்டால் அகரலும் உண்டோ பேடியர் அன்றோ பெற்று என்றின். அப்படின்னா ஆடவர்கள் இவளின் அழகை பார்த்து மலைக்காமல் அகலுவதில்லை. அப்படி மலைக்காமல் வியக்காமல் போகிறவர்கள் பேடியாகத்தான் இருப்பார்கள். அவன் ஆண்மகனே அல்ல. எல்லாரும் நோட்ஸ் எடுத்துக்கங்க.
அப்போ நம்ம பிளானுக்கு எப்படியும் ஹண்ட்ரட் ஏக்கர்ஸாவது தேவைப்படும் நினைக்கிறேன்.
ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ் டெஃபினட்டா தேவைப்படும்.
Good evening uncle.
Good evening. என்னம்மா காலேஜ்ல பிடிச்சிருக்குதா?
ஓ பிடிச்சிருக்கு அங்கிள். எல்லாரும் நல்லா பழகுறாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
Very good. அம்மா சமயக்காரி வெளியே போயிருக்கா, if you don't mind ரெண்டு கப் காஃபி போட்டு கொண்டு வா.
Sure uncle.
பாம்பேல இருக்கிற என் பிரதரோட டாட்டர்.
ஆஹா.
ஆமா, இந்த பிளான்ல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் எவ்வளவு வரும்?
எப்படியும் ஒரு இருபத்தி ஐயாயிரம் சதுரடி வரும்.
இந்த பிளானுக்கு ஆர்கிடெக்ட் கொடுத்திருக்கிற பட்ஜெட் எவ்வளவு பாருங்க.
அவர் கொடுத்திருக்கிற பட்ஜெட் நாலரை கோடி ரூபாய்.
நாலரை கோடி ரூபாயா?
Coffee please.
Amount சரியா இருக்க பாருங்க. பிரேமா, என்ன இதெல்லாம்?
என்ன சித்தப்பா அது, கொஞ்சம் கூட மேனஸே இல்லாம. நான் என்னைக்காவது சமையல் அறை பக்கம் போயிருக்கேனா? இன்னைக்கு நீங்க சொன்னதுனால நானே போய் காஃபி போட்டு கொண்டு வந்தேன். அத மரியாதையா வாங்க தெரியாம என்னமோ இடது கையால வாங்குறாரே.
இவர் யார் தெரியுமா? என்னுடைய பிசினஸ் பார்ட்னர்.
உங்களுக்கு பார்ட்னர் முக்கியம்னா எனக்கு ரெஸ்பெக்ட் தான் முக்கியம்.
Sorry, I will meet you again.
Prema, என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு.
எனக்கு நான் செஞ்சது சரின்னு தான் படுது.
இப்போ எப்படி இருந்தீங்கன்னா இந்த வீட்டுல தங்கி எப்படி படிப்பு முடிக்க போற?
உங்களுக்கு பிடிக்கலனா now itself I'm going to hostel. நான் அங்கேயே இருந்து படிச்சுக்கிறேன்.
Prema, come here. I said come here. உங்க அப்பா உன்னை என் பொறுப்புல விட்டுட்டு ஃபாரினுக்கு போயிருக்கும் போது என்னை விட்டுட்டு ஹாஸ்டலுக்கு போயிடுவியா நீ? ஹாஸ்டலுக்கு போயிடுவியா நீ?
Sorry uncle.
That's better.
ஏய் பிரேமா,
வஞ்சி வா, கார்ல போலாம்.
ம், நமக்கு கார் எல்லாம் ஒத்துக்காதுப்பா.
ஏண்டி
பஸ்ல வர சுகமே சுகந்தா.
பொல்லாதவடி நீ.
ஏய் கொஞ்சம் இறங்கி வாயேன்.
என்னடி?
உனக்கு நான் ஒருத்தர் இன்ட்ரோடியூஸ் பண்றேன். நான் அடிக்கடி சொல்லுவேனே பெரிய ஓட்டப்பந்தய வீரர்னு, அவர் இவர்தான். பேர் மகேஷ்.
ஹலோ.
ஹலோ.
என் பேர் இளவரசு.
ம், பாம்பேல இருந்து புதுசா வந்து எங்க காலேஜ்ல சேர்ந்திருக்காங்கன்னு சொன்னேனே, இவங்க தான். பேரு.
டேய், பஸ் வந்துருச்சு, வா போ.
சரி வா போலாம்.
பொல்லாத கோவம், பஸ் வந்துருச்சு போயிட்டாரு. பாவம்.
போடினா.
ம்,
சரியான கண்ட்ரியா இருப்போம் போல.
யாரு சொல்ற?
அதான் நீ அறிமுகப்படுத்தினியே மகேஷ், அவனுக்கு சரியான பாடம் கற்பிக்கணும்.
ச்சே, மகேஷ் வேணும்னு போகல, பஸ் வந்துடுச்சு, அதனால அவசரமா போயிட்டாரு.
பெரிய ஸ்போர்ட்ஸ் மேன் சொன்ன பாரு, அந்த மயக்கம் அவனுக்கு.
மகேஷ் யாராலையும் மயக்க முடியாது, என்னாலையும் முடியலன்னா பாத்துக்கயே.
Mister, where are you going?
வேற ஒண்ணும் இல்லைங்க, கொஞ்சம் அசதி, தூங்கிட்டேன்.
வாட்?
வாத்தா வாத்து இல்லைங்க, இது கோழி.
Get out man.
கட்டவுத்தா கட்டவுத்தா கோழி ஓடிடாதுங்களா?
நான்சென்ஸ்.
என்ன நாணம் கட்டவனா? என்னங்க நாணம் கட்டவன் மானம் கட்டவன்றான்.
பேச்சு பேச்சு பேசலாம் பாக்குறியா? எங்க ஊருக்கு வாயா, கண்டதுல வச்சு உப்பு தூவிடுவேன்.
என்னையா உப்பு மிளகா பேர சொல்லி கிடக்குறீங்க? இது பள்ளம் டிரான்ஸ்போர்ட்யா, பல சரக்கடை இல்ல. என்ன கலாட்டா?
ஒண்ணுமில்ல கண்ட்ராக்டர் ஐயா, நீங்களே கேளுங்க இந்த அநியாயத்தை. நான் வச்சிருக்கிறது கோழி, இந்த வாத்து மடைய அதை வாத்துங்கிறான்.
கோழி எல்லாம் பஸ்ல ஏத்தக்கூடாதியா, வெளியே முடியே.
அவ்வளவுதானா? அவ்வளவுதானா? நான் கோழியை வெளியே வச்சுக்கிறேன். வெளியே.
கூடிய சீக்கிரத்துல உனக்கு நேஷனல் கேம்ஸ்ல இடம் கிடைக்கணும்பா.
மகேஷ், ஏ மகேஷ், நீ ஸ்டேட்டுக்கு செலக்ட் ஆயிட்ட. என்னது? ஓஹோ, அதுக்குத்தான் ஆர்த்தி எடுக்கிறீங்களா? நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும். எங்க முடிஞ்சிருச்சா?
ம்.
டே, முதல்ல கைய குடி. தம்பி, எவன்டா இந்த நேரத்துல?
பேப்பர்ல படிச்சப்பா, ரொம்ப சந்தோஷம்.
ஐயோ யோ, சரியா கையா. ஏயா, இத சொல்றதுக்கா எதையோ பறி கொடுத்த மாதிரி ஓடி வந்த?
ஏ மண்டு, இவர் என்னோட எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியாட்டா.
எலிமெண்ட்ரியா? அப்ப சரி.
என்கிட்ட எலிமெண்டரி ஸ்கூல்ல படிச்ச பையன் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கேன்னு சொன்னா அந்த சந்தோஷத்தை தாங்க முடியலப்பா.
அப்படியா? இப்ப தாங்கியாச்சு இல்ல ஒதுங்கிறது.
வர்றேன்.
தம்பி மகேஷ் தம்பி, கை கொண்டா. பஸ்ல பேசிட்டாங்க, நீ தான் அந்த ஸ்டேஜே செலக்ட் ஆயிட்டியாமே. அதுவும் ஏன் ரூட்ல வர்ற பையன் நீ. எனக்கு எம்மா சந்தோஷம் தெரியுமா? நாளை அதான் பஸ் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். நாளைக்கு நீ நேஷன்ல ட்ரங்க் ரோட்ல வர்ற எக்ஸ்பிரஸ் மாதிரி சும்மா சல்லு வரணும். டியூட்டி டைம் ஆகி போச்சு. நான் வச்சா
ஆ சரி,
இத பாத்தியா? நல்ல சந்தோஷமான விஷயத்த சொல்றேன். பாத்தியார் மூஞ்சி சுள்ளுன்னு விஷயம் கிடைக்கிறாரு. முதல்ல அத்த கவனி.
ம் ஓகே,
வச்சா பத்து மாமா.
ஐயோ மகேஷ்,
டேய் மகேஷ், என்னடா இந்த புஸ்தகத்தை விட்டுட்டு போற?
மகேஷ், எல்லா புஸ்தகங்களும் எடுத்துக்கிட்டல?
எடுத்துட்டேன்.
சீக்கிரம் புறப்படுறா, காலேஜ் டைம் ஆகுது.
ஓ வரேங்க்கா.
ஆ.
வரங்க. மகேஷ், இனிமே யாரும் வரமாட்டாங்களே.
ஏண்டா?
கை கொடு.